கியாமத் நாளின் அடையாளங்களில் ஒன்று dajjal வெளிப்படுவது. dajjal வந்துவிட்டால் கியாமத் நாள் சீக்கிரமாக வந்துவிடும். அதற்கு முன் பல விஷயங்களை ஆதாரமாக சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னென்ன விஷயங்கள் இந்த நேரத்தில் நடக்கும் என்று முன்னறிவிப்பு செய்திருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சஹாபாக்கள் அமர்ந்திருந்தார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகிலும் மறுமை நாளின் நெருக்கத்திலும் ஏற்படும் குழப்பங்கள் பற்றி பேசினார்கள். முதலில் அஹ்லாஸ் என்னும் குழப்பம் பற்றி சொன்னார்கள். அப்போது ஒருவர், அல்லாஹ்வின் தூதரே, அஹ்லாஸ் என்னும் குழப்பம் என்றால் என்ன என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மக்களிடம் வெறுப்பும் விரோதமும் அதிகமாக ஏற்படும், கொலை கொள்ளை பெருகிவிடும், அதனால் மக்களிடையில் சண்டை ஏற்படும், பிறகு செல்வ செழிப்பினால் குழப்பம் ஏற்படும். குழப்பத்தினுடைய ஆரம்பம் என்னும் புகை என்னுடைய குடும்பத்தாரை சார்ந்த மனிதரின் காலில் இருந்து உருவாகும். அந்த நபர் என்னை சார்ந்தவர் என்று கருதி கொள்வார். ஆனால் அந்த நபர் என்னை சார்ந்தவர் அல்ல. என்னுடைய நேசர்கள் யாரென்றால் அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்களே என்பதாக சொன்னார்கள். அதற்கு பிறகு பின்பு மக்கள் உறுதியில்லாத ஒரு மனிதரின் தலைமையின் கீழ் ஒன்று சேருவார்கள். அப்போது இருள் சூழ்ந்த குழப்பம் ஏற்படும். அந்த குழப்பம் யாரையும் விட்டு வைக்காது. அந்த குழப்பம் அதிகமாகிக் கொண்டேதான் செல்லும், குறையாது. அப்போது ஒரு மனிதன் காலையில் மோமீனாகி இருப்பான், மாலையில் காஃபீராகி விடுவான். அந்த நிலை ஏற்படும். இறுதியில் மக்கள் இரண்டு பிரிவாக பிரிந்து விடுவார்கள். ஒரு பிரிவில் ஈமான் இருக்கும், நயவஞ்சகம் இருக்காது. மற்றொரு பிரிவில் நயவஞ்சகம் இருக்கும், ஈமான் இருக்காது. இந்த நிலை உங்களுக்கு ஏற்பட்டு விட்டால் அந்த நாளிலோ அல்லது அதற்கு அடுத்த நாளிலோ dajjal வெளிப்படுவதை எதிர்பாருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த விஷயம் அபூதாவூத் என்ற ஹதீஸ் கிதாபிலே 4242வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட குழப்பங்கள் எல்லாம் நடந்துதான் dajjal என்னும் குழப்பவாதி வெளிப்படுவான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். குழப்பவாதி தஜ்ஜாலை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக.